வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, சனிக்கிழமை 8/3/2025 டிரா நம்பர் 696. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 07. வெள்ளிக்கிழமை கொடுத்திருந்த ஆல்போர்டு 10, இதில் ஆல்போர்டு 1 வெற்றி. வியாழக்கிழமை கொடுத்திருந்த ஆல்போர்டு 28, ஆல்போர்டு 2 பாஸ். புதன்கிழமை கொடுத்திருந்த ஆல்போர்டு 26, 6 பாஸ். செவ்வாய்க்கிழமை கொடுத்திருந்த ஆல்போர்டு 92, 9 பாஸ். திங்கட்கிழமை கொடுத்திருந்த ஆல்போர்டு 89, ஆல்போர்டு 8 பாஸ். சனிக்கிழமை 8/3/2025 டிரா நம்பர் 696. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 07, ABC 750, 872, AB 75 87, AC 70 82, BC 05 27, ABSBC 70 82. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து யார் ஒருவர் விடாமல் நேரம் தவறாமல் டிக்கெட் விளையாடுகின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். தொடர்ந்து 48 நாட்கள் விடாமல் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்பவர்களுக்கு 100% வெற்றி நிச்சயம். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இந்த எண்ணுக்கு SMS அல்லது ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கான மாத கட்டணம் ரூபா 100 மட்டுமே. நம் வாட்ஸ்அப்பில் இணைவதனால் மிஷின் நம்பர் வந்த பின்பு ஆல்போர்டு தரப்படும், ஏசிபிசி தரப்படும். விருப்பம் உள்ள நபர்கள், அதாவது கூடுதலாக விளையாட விரும்பும் நபர்கள், இதில் 2 வாய்ப்புகள் உள்ளது, இதில் 2 வாய்ப்புகள் உள்ளது. இந்த 4 வாய்ப்புகளை பயன்படுத்தி கூடுதலாக விளையாட விரும்புபவர்கள் 4 வாய்ப்புகளை பயன்படுத்தவும், குறைவாக விளையாட விரும்பும் நண்பர்கள் இந்த 2 வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி பெறலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். இந்த காணொலியை காணும் நண்பர்கள் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மிகுந்த நன்மையை அளிக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். லைக் செய்யுங்கள், அது எங்களை ஊக்கப்படுத்தும் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்து வருவது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை.
கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.